ஏழையாக பிறப்பது தவறில்லைங்க, ஆனால் ஏழையாக இறப்பது தான் தவறு அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருடத்திலாவது நம்ம தங்க நகை எப்படியெல்லாம் சேமிக்கலாம் அப்படின்றது பார்க்கலாம். நான் என்னுடைய டிப்ஸு, நான் தங்கம் வாங்க என்னெல்லாம் டிப்ஸு யூஸ் பண்ணுறேன் அப்படின்றத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். வாங்க இப்போ பார்க்க. இப்படி பிளான் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வருடத்தில் இருந்தாவது சேமிக்க ஆரம்பிக்கலாமா? ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் செய்த இந்த வழிகள் வந்து என்னுடைய மதிப்பு அதிகரித்தது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா என்னுடைய வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் தெரியும், ஜீரோவில் இருந்த நான் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு என்னெல்லாம் டிப்ஸு ஃபாலோ பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற கான்செப்டில் தான் நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதை பார்த்து நிறைய பேர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருக்குங்க, நானும் ஆரம்பிச்சிருக்கேன், நானும் வந்து தங்கம் நிறைய சேமிச்சா இருக்கேன் அப்படின்னு சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என்னுடைய புதிய கோல் அப்படின்னு சொல்கிறது இருந்ததுனால மட்டும்தான் என்னுடைய கனவு நிறைவேறுச்சுங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் வீழ்ந்து விட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு டைமில் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்கேன். அப்படின்னு நான் முடிவு செய்யலைங்க. அந்த டைமில் என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்தேன். என்னுடைய பிஸ்னஸுங்களை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த தங்கம் அப்படின்றது என்னுடைய குழந்தைங்க படிப்புக்காகவும் என்னுடைய கஷ்டத்திற்காகவும் என்னுடைய பிஸ்னஸ்க்காகவும் ரொம்பவே உதவியது. இப்போ நம்ம இதுக்காக ஃபஸ்ட்டு நம்ம சேமிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு இது வழிவகுத்தது. இப்போ நான் சொல்கிறேன், you are ready அப்படின்னு நான் கேட்குறேன். வாங்க இப்போ ஃபுல்லாக டீட்டெயில்டாக பார்க்கலாம். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன், வரவு செலவு கணக்கு அப்படின்றது செஞ்சதுனால மட்டும்தான் எனக்கு வந்து எங்கே செலவாகுது, எங்கே செலவாகலை, எங்கே வந்து நம்ம அதை வந்து ரொம்ப டைட்டாக நம்ம அதை பண்ணணும், பண்ணவே கூடாது அப்படின்னு முடிவு பண்ணேன். இரண்டாவதாக வந்து நம்ம மினிமம் சம்பளத்தில் வந்து ஒரு தேர்ட்டி பர்சன்ட் வந்து சேவிங் அப்படின்றது நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்ம என்னுடைய குழந்தைங்களுக்காக, நான் வந்து எஜுகேஷனுக்காக, கோல்டுக்காக சேமிக்க முடிஞ்சது. உங்கள் சம்பளம் எவ்வளவாக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் தேர்ட்டி பர்சன்ட் அப்படின்றது நீங்கள் சேவிங்காக பண்ணிவிடுங்க. அதை வந்து அதை டென் பர்சன்ட் வந்து gold சேவிங்காகவும் ஒரு டென் பர்சன்ட் வந்து எஜுகேஷனுக்காகவும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா இன்னொரு டென் பர்சன்ட் வந்து நம்ம பேங்க்கில் ஆர்டிஓ, போஸ்ட் ஆஃபீஸில் ஆர்டிஓ இந்த மாதிரி நம்ம பிரித்து பிரித்து சேமிக்கிறதுனால அதிக பணம் சேமிக்க முடியுது. இப்போ மூணாவதாக வந்து இதற்கு இவ்வளவுதான் செலவு அப்படின்னு சொல்லி பிரித்து வைக்கிறது அப்படின்றத நம்ம முடிவு செய்யணும். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மொத்தமாக ஒரு அமௌண்ட்டு போட்டு போட்டு நீங்கள் பட்ஜெட்டில் எழுதிடுவீங்க. ஆனால் கரெக்டாக வந்து நீங்கள் இவ்வளோ தான் செலவாகுதுன்னு நீங்கள் ஒவ்வொரு கம்மியான தொகையை போட்டுட்டு செலவு செஞ்சீங்கன்னா அதிகமான பணம் உங்களுக்கு சேமிப்பாகும். நாலாவது ஆர்டி, போஸ்ட் ஆஃபீஸு, ஏலச்சீட்டு இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு அந்த தொகை ஒரு தொகையும், gold சீட்டு கட்டுறதுனால அதில் ஒரு தொகையும் நம்மளுக்கு இரண்டும் சேர்த்து கூட நம்ம தங்கம் வாங்க ரொம்பவே உதவுது.
நம்ம இந்த gold சீட்டு அப்படின்ற கட்டுறதுனால நம்ம கண்ணுக்கு தெரியாமல் கஷ்டமே தெரியாமல் மாதங்கள் போயிடுச்சுங்க. இந்த மாதிரி பண்ணுறதுனால தான் எனக்கு வருடத்திற்கு ஒரு தங்கம் சேர்ப்பது அப்படின்றது எனக்கு கண்டிப்பாக என்னால் முடியுது. இடம் அந்த தங்கத்தை இடம் வாங்கவோ இல்லை வீடு கட்டவோ வாங்கவோ இந்த தங்கம் பயன்படும். ஏன் இப்படி சொல்கிறேன்னா, ஒரு ஒரு கிராமாக சேர்த்து வச்ச தங்கம் நமக்கு அந்த வீடு கட்ட ரொம்பவே வந்து யூஸ் ஆகுது. இந்த மாதிரி தான் எனக்கும் வந்து பல விஷயங்களில் என்னுடைய தங்கம் வந்து உதவி செஞ்சுருக்கு. அதனால தான் நான் தங்கத்திற்கு முதலிடமாக நான் கொடுக்குறேன். இப்போ ஆண் குழந்தைங்களாக இருக்குது, நாங்கள் வந்து படிப்புக்காக நான் சேர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறவங்க, பெண் குழந்தைங்க இல்லைங்க நான் எனக்கு வந்து அவ்வளோவா தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க, இதுக்கும் ஒரு வழி சொல்கிறேன். பிபிஎஃப் அப்படின்னு சொல்லி நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ பேங்க்லேயோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவங்களுடைய பெரிய படிப்பு, இந்த காலேஜ் போக சொல்லலாம், பெரிய ஃபுல் அமௌண்ட் கட்டுறதுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகும். இந்த பணத்தை ஒரு ஐந்து வருடம் கழித்து பதினைந்து வருடம் கழித்து நம்ம எடுத்துக்கலாம். இப்போ உங்கள் வீட்டில் குழந்தையா இருக்குது, ரொம்ப சின்ன குழந்தையா இருக்குது அப்படின்னா மாதம் வந்து நீங்கள் ஐநூறுலேருந்து இல்லை ஆயிரம் இரண்டாயிரம் அந்த மாதிரி மாதம் மாதம் கட்டினே வந்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு வருஷம் பொறுத்து பெரிய தொகையாக வட்டியோடு சேர்த்து வரும். இதை நீங்கள் மதிப்பிடவே முடியாது, அவ்வளோ பணம் நம்மளுக்கு சேமிப்பாக இருக்கும். ஏன்னா இந்த சேமிப்பு பணம் நம்ம எடுக்கவே முடியாது, அது பாட்டுக்கு தனியாக வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு நம்ம சேமிக்க பழக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம நம் நம்ம செய்கிறத பார்த்தாலோ இல்லை அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டாலோ அவங்களுடைய ஃப்யூச்சர் வந்து ஹாப்பியாக இருக்கும். ஏன்னா கெட்ட விஷயங்களுக்கு எதுவுமே போகாமல் அவங்க ஒவ்வொரு காசும் ஒவ்வொரு ரூபாயும் பார்த்து பார்த்து செலவு பண்ணுவாங்க. சேமிக்கவும் நீங்கள் சொல்லி கொடுத்துடணும், இதுதான் வந்து ரொம்பவே முக்கியம். அதுக்கப்புறம் வந்து நம்ம எல்லா பணம் வந்து gold சீட்டு அந்த மாதிரி சீட்டு அந்த மாதிரி கட்டிட்டாக்கா நமக்கு இந்த பர்த்டே செலிப்ரேஷன்னு, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வெள்ளி பொருட்கள், சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா நான் செய்தது உண்டியல் சேமிப்பு. அதுக்கப்புறம் வந்து மாதம் மந்த்லி சேலஞ்ச் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு போட்டிருக்கேன், காமிச்சிருப்பேன். அதை கண்டினியூவாக செய்கிறீங்களா? கண்டிப்பாக செய்யுங்க. இந்த பணத்தை எடுத்து தான் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பர்த்டேக்கு ஏதாச்சும் வாங்கவோ இல்லை வீட்டிற்காக வெள்ளி பொருள் வாங்கவோ என்னுடைய ஆசைகளை தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த மந்த்லி சேலஞ்சும் உண்டியல் சேமிப்பும் எனக்கு பயன்படுது. வீட்டிற்கு தேவையான பொருட்கள் அப்படி நம்ம வாங்குறது அப்படின்னா முக்கியமாக தேவை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கணும். ஏன்னா எதுவுமே இல்லாமல் நம்ம இரு போகிறத விட இதை தேவையானதை கண்டிப்பாக வாங்கலாம். அதற்கு இந்த மாதிரி வந்து நம்ம செலவை குறைச்சி சேலஞ்சு பண்ணுறது, செலவை நம்ம கடைக்கு செலவு போக மீதமாகிற சில்லறை காசுகளை உண்டியல் சேமிப்பு பண்ணுறது, இதெல்லாம் சேர்த்து வச்சு வாங்குறதுனாலையும் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது நம்ம வீட்டிற்கு அப்படின்னு நம்ம சொல்ல சொல்ல gold, அப்புறம் குழந்தைங்க படிப்பு, வீட்டின் தேவைகள், எல்லா தேவைகளும் நிறைவேறணும் அப்படின்னா நம்மளுடைய உழைப்பு கண்டிப்பாக இருக்கணும். அந்த உழைப்போடு சேர்த்து நீங்கள் சேமிப்பு அப்படின்னு நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது எல்லா ஆசைகளும் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செஞ்ச டிப்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கும் நான் சொல்லியிருக்கேன். இந்த உழைப்பையும் சேமிப்பையும் நான் பயன்படுத்தி என்னுடைய குழந்தைங்களுக்கான படிப்பும், என்னுடைய குழந்தைங்களுக்கு எனக்கு தேவையான கோல்டும், வீட்டிற்கு என்னெல்லாம் தேவை அப்படின்னு நீங்கள் என்னுடைய வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் நிறைவேறுச்சு அப்படின்னா இது இரண்டும் தான் காரணம். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஏதாவது ஒரு டிப்பு எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you.